அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி தன்னை நீக்கியது தொடர்பாக நாளை விளக்கம் அளிக்க இருப்பதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வலியுறுத்தி வந்த நிலையில் நேற்று பசும்பொன்னில் நடைபெற்ற தேவர் குரு பூஜையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோர் ஒன்றாக கலந்து கொண்டனர். சசிகலாவையும் செங்கோட்டையன் சந்தித்தார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டிடிவி தினகரன், புரட்சி தலைவர் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கும் முயற்சியாக ஓ பி எஸ் செங்கோட்டையனுடன் கைகோர்த்து தேர்தலை சந்திக்க உள்ளதாக தெரிவித்திருந்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி மூவரும் துரோகிகள் என்று பேசி வைத்துக் கொண்டு ஒன்றாக தேவர் ஜெயந்திக்கு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்க எந்த தயக்கமும் இல்லை என்று கூறியிருந்தார். இந்த சூழலில் சேலத்தில் முக்கிய நிர்வாகிகளுடன் இன்று எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டார். இந்த சந்திப்பை தொடர்ந்து அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் செங்கோட்டையன் நீக்கப்படுவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இதனை அடுத்து ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் தன்னை நீக்கியது தொடர்பாக நாளை காலை பதினோரு மணிக்கு விளக்கம் அளிக்கப் போவதாக தெரிவித்தார்.
நீங்க என்ன
நாளை அதற்கான பதிலை சொல்கிறேன்.
நாளைக்கு எத்தனை மணிக்கு எங்க தகவல் சொல்றீங்க சார்?
நான் பதினோரு மணிக்கு மேலே சொல்கிறேன்.
பதினோரு மணிக்கு எங்க வீட்டுலங்களா சார், கட்சி அலுவலகத்திலங்களா?
கட்சி அலுவலகம்
கட்சி அலுவலகம் நாளைக்கு உங்களுக்கு நீக்கப்பட்டதுக்கான விளக்கம் நீங்க மொத்தம் நீங்க நாளைக்கு சொல்றீங்களா சார்?
நீக்கப்பட்டது மட்டும் மொத்த விளக்கம் சொல்லுவேன்.
நாளைக்கு மொத்த விளக்கம் தரேன். ஓகேங்க சார், நன்றிங்க சார்.
நாளைக்கு நாளைக்கு காலைல.